நம் வீட்டு குழந்தைகள் நம் கண் முன்னே கடவுள் போல காட்சி தரும் வீடியோதான் இது. நம் வீட்டு குழந்தைகள் கடவுளின் அவதாரத்தில் காட்சி தந்தால் நமக்கு ஏற்படும் ஆனந்தத்தை வெறும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கடவுளின் அலங்காரத்தை தத்ரூபமாக செய்து வருகின்றனர் ஹர்ஷத் ஜி போட்டோகிராஃபி என்ற நிறுவனம். இலங்கையைச் சேர்ந்த சஷமிகா என்ற பெண் குழந்தைக்கு தற்போது மகாலட்சுமி அலங்காரம் செய்யப்படுகிறது. பச்சை பட்டுப்பாவாடை உடுத்தி பயபக்தியோடு வீற்றிருக்கும் பெண் குழந்தைக்கு மகா தீபாராதனை காட்டப்படுகிறது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட பொற்காசுகள் நிரம்பிய பானையும் தங்கம் வைடூரியங்களால் அலங்கரிக்கப்பட்ட கிரீடமும் சூட்டப்படுகிறது. அப்படியே கொஞ்ச நேரத்தில் அவருடைய தோற்றம் முழுமையாக மகாலட்சுமி தாயாரை நம் கண்முன்னே பார்ப்பது போன்ற பிரமிப்பு ஏற்படுகிறது. கருவறையில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி தாயாரின் காலில் அவரது தாயும் தந்தையும் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கும் நிகழ்வு நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இப்படியாக ஒவ்வொரு கடவுளின் அலங்காரங்களை ஹர்ஷத் ஜி போட்டோகிராஃபி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளனர்.